ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட் என்ன டின்னர்னு பார்க்கலாம். இன்றைக்கி இட்லி சுட்டு வேர்க்கடலை பொடி செய்கிறேங்க. சட்னி செய்யல, இன்றைக்கி பொடி செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். கண்டினியூஸாக வீடியோ போடவே முடியலைங்க என்னால். பல்லு வலி வந்துருச்சு. இந்த மூணு நாளாக பல்லு ரொம்ப வலி. இன்றைக்கி போய் ஹாஸ்பிட்டலில் போய் அடைச்சிட்டு வந்திருக்கு. பல்லை அடைக்கவும் தான் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வேர்க்கடலை வந்து வறுத்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஒரு ஏழு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் எடுத்துருக்கிறேன். தோலோடையும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளி சின்னதாக, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சீரகம் வறுக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ கடலை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலையை வறுத்து எடுத்து கொட்டிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற வர மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, புளி இதெல்லாம் வறுத்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகா, கருவேப்பிலை, புளி, பூண்டு எல்லாம் நல்லா வறுத்துட்டோம். உப்பு போ உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ சூடு ஆறட்டுன்னு தண்ணி விடாமல் இதை அரைச்சிட்டு காட்டுறேங்க.
பொடி அரைச்சிட்டேங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது இப்போ ஹாஸ்டலில் தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். தக்காளி தொக்கு, க வேர்க்கடலை பொடி, புளியோதரை மிக்ஸ் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி. இப்போ டக்குன்னு நீங்கள் வெளியில் போகணும்னா ரெண்டு தோசை ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.